கோயிலுக்கு வந்த பெண் பக்தர்களிடம் சில்மிசம் செய்த நபரை அடித்து உதைத்து காவல்துறையில் ஒப்படைத்தனர். பழனி முருகன் கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். காலை நேரத்தில் பாத யாத்திரையாக வந்த ராமநாதபுரத்தை சேர்ந்த பெண் பக்தர்கள் வந்துள்ளனர். அப்போது மலை அடிவாரம் செல்லும் பாதையில் சாலை ஓரத்தில் இருந்த போதை ஆசாமி தகாத வார்த்தைகளால் பேசியும் பெண் பக்தர்களிடம் சில்மிசம் செய்துள்ளார். சில்மிசம் செய்த நபரை பெண் பக்தர்கள் சேர்ந்து தர்ம அடி கொடுத்து காவல்துறையினரை அழைத்து ஒப்படைத்தனர். பாதி போதையில் இருந்த நபரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்ற போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெண் பக்தரிடம் சில்மிசம் செய்த நபருக்கு தர்ம அடி கொடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
சரி சரி.